எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஈவினிங் எங்களுக்கு ஸ்னேஹா அவங்களோட ட்ரீம் ஸ்னேஹாலயா ஸ்னேகாலயா சில்ஸோட ஃபர்ஸ்ட்டு ஈவெண்ட் இது மார்பலஸ் மார்கி இந்த ஈவெண்டில் நிறைய கர்நாட்டிக் மியூசிஷியன்ஸா சிங்கர்ஸ் டான்சர்ஸ் எல்லாரும் ஸ்னேஹாலயா சாரீஸ் கட்டி எனக்கு ரேம் பாப்னு நடந்துருக்காங்க இட்ஸ் வெரி ப்ரவுட் அண்ட் ஹாப்பி மூமெண்ட் ஃபார்ஸ் இது மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஈவினிங்க்கு கண்டிப்பா நார்வலஸ் மார்கழி ஆர்கனைசர்ஸ் லக்ஷ்மி மேன் சரஸ்வதி மன் பெரிய நன்றி புடவைனாலே ரொம்ப என்ன சொல்றது கர்நாட்டிக் சிங்கர்ஸ்னாலே பாத்தீங்கன்னா அவங்களோட ட்ரெடிஷன் வந்துட்டு சில்க் சாரீஸ் வந்து அவ்வளோ இன்னும் லேவா வச்சுட்டு இருக்காங்க ஸோ இதோட பெஸ்ட் வே எங்களோட சாரியை வந்து எக்ஸிபிட் பண்றதுக்கு எங்களோட பெஸ்ட் வே இருக்கவே முடியாது இன்னைக்கு இந்த ஈவினிங் வந்து எல்லாரும் எங்களோட சாரீஸ் எங்களோட வேஸ்டீஸ் எல்லாம் போட்டு நடக்கிறது பாக்கும்போது ரொம்பவே ப்ரௌடா ஃபீல் ஆச்சு அண்ட் ஐ ஒன் தேங்க் லட்சுமி சரஸ்வதி ரசி ஃபார் திஸ் ஒண்டர்ஃபுல் கோலாபரேஷன் ரொம்ப பியூட்டிஃபுல் ஈவினிங் எங்களுக்கு இருந்தது யூவோஸ் வந்து அதிகமாக இந்த திரைத்தொழில் நடத்தது அதை தவிர்க்கிறதுக்கு என்ன மாதிரி ஒரு அனுபவம் தெரியாது யாரையும் தவிர்க்கிறதுக்கு அட்வைஸ் எல்லாம் யாரும் சொல்ல முடியாது எல்லாருக்கும் அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கைன்னு உங்களுக்கு இட்ஸ் ரெஸ்பெக்ட் அவங்க ஒரே ஒரு விஜய் சார் கூட படிச்சா ஒரு படத்தில் நடத்தது விஜய் சார் வந்து பாட்டி படத்துக்கு

பண்ணுவாங்க நான் லாஸ்டா என்னோட வந்து பட்டாசு தான் பண்ணேன் அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நான் கோட் பண்ணேன் ஸோ நல்ல படம் படம் கிடைச்சா கண்டிப்பா நான் பண்ணுவேன் பட் இப்போதைக்கு ஸ்னேகால பிஸியா இருக்கேன் தேங்க்யூ

இது ஒரு வித்தியாசமான ஒரு ஈவெண்ட்டாக எனக்கு தோணுச்சு அவங்கலாம் வந்து இந்த மாதிரி அழகா அழகாக சொன்னேன் சில்க் சாரீஸ் என்றாலே கர்நாடிக்கும் சில்க் சாரீஸும் கோஸ் ஹேண்ட் அண்ட் ஹேண்ட் சொல்ற மாதிரி புடவையும் ரசிப்பாங்க ஸோ இந்த ஐடியா கொண்டு வந்தது ஐ திங்க் லக்ஷ்மி மேம் அண்ட் சரஸ்வதி மேம் தான் இப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வந்தது அது ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க இல்ல எங்க சேர்ந்து நடிக்கிற ஐடியா கிடையாது

எத்தனை பாட்டு இட்டாது எவ்வளவு படங்கள் பாட்டுனால ஓடுது அதை எப்படி நம்ம யாருமே வந்து மோசமான படம் கொடுக்கணும் மோசமான இசை கொடுக்கணும் அவங்களோட டைம் அண்ட் எஃபர்ட் போடுறதுல பிடிச்சிருக்க பிடிக்கல அது ஆடியன்ஸ் டிசைட் பண்றது அல்டிமேட்டா அவங்கதான் நம்மளோட அவங்க சொல்றது நம்ம ஏத்துக்கிட்டோம் இதுல நல்லா இருக்கு நல்லா இல்லன்னு நம்ம சொல்றதுக்கு யாருமே கெட்ட படம் கொடுக்கணும் மோசமா மியூசிக் கொடுக்கணும்னு யாரும் வேலை செய்ய மாட்டோம்